இன்று மூன்றாவது கட்டமா தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி டென்த் டுவெல்த்ல தொகுதி வாரியா அதிக மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு விருதுகள் வழங்கியிருக்காரு. இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு நிறைய சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்தது. அதுல முக்கியமா ஒரு விஷயத்துக்கு மக்கள் மத்தியில பாராட்டுகள் குவிஞ்சுகிட்டு இருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். போன நிகழ்ச்சியில ஒரு மாணவியோட பெற்றோர் தளபதியை இளைய காமராஜர் அப்படின்னு கூப்பிட்டா சரியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த இளைய காமராஜர் அப்படிங்கிற பேரு தமிழ்நாடு முழுவதும் ட்ரெண்டிங்ல வந்தது. தமிழக வெற்றி கழகத்தினர் தளபதியை இளைய காமராஜர் அப்படின்னு போட்டு பேனர், பிளெக்ஸ், போஸ்டர் அப்படின்னு கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு பக்கம் கொண்டாட்டம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் நிறைய விமர்சனங்கள் வந்தது. அதாவது காமராஜருக்கு இணையா நடிகர் விஜயை ஒப்பிட்டு பேசவே கூடாது அப்படிங்கிற மாதிரி எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்ய ஆரம்பிச்சாங்க. இப்படி ஒரு பக்கம் ஆதரவும் இன்னொரு பக்கம் விமர்சனமும் நடந்துகிட்டு இருந்தது. பட் இன்னைக்கு நிகழ்ச்சியில தளபதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னைய இளைய காமராஜர் அப்படின்னு கூப்பிட வேண்டாம், அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பத்தியும் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி மாணவ மாணவிகளுக்கும் பெற்றோர்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள் தளபதி வச்சாரு. இது வந்து கல்வி நிகழ்ச்சி, இங்க வந்து அரசியல் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு முதல் கட்டமான நிகழ்ச்சி நடக்கும் போதே தளபதி சொல்லிட்டாரு. அதனாலதான் ஒரு கட்சி கொடியை கூட நம்மளால பார்க்க முடியல. அப்படி இருந்து மாணவர்களும் பெற்றோர்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பத்தி மேடையில பேசினாங்க. அதை கூட பேசக்கூடாது அப்படின்ட்டு இன்னைக்கு நிகழ்ச்சியில தளபதி தெளிவா சொல்லிட்டாரு. என்ன அப்பான்னு கூப்பிடுங்க, என்ன சின்னவர்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கு மத்தியில தளபதி இன்னைக்கு செஞ்ச விஷயம் மக்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுல பாராட்டுகள் கிடைச்சுக்கிட்டு இருக்கு. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.